சீசிங் ராஜா ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கில் முக்கியமான புள்ளி இன்னைக்கு, அதாவது செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி சீசிங் ராஜா வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. சீசிங் ராஜா வந்து ஆந்திராவில் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆந்திராவில் இருந்து இந்த வழியாக தான் வந்திருக்காங்க. அதாவது சோழிங்கநல்லூர் ஓஎம்ஆர் வழியாக இந்த பக்கம் வரும்போது தான் ஆந்திராவிலிருந்து கூட்டு வந்தவங்க இந்த இடத்துக்கு எதுக்கு கூட்டிட்டு வந்தாங்க, இங்கே கொண்டு வந்து என்கவுண்டர் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? ஸோ அங்கே தெரியுற அந்த ஒரு ஒயிட் கலர் போலீஸ் வேன் இருக்குல்ல, ஸோ அங்கே தான் வந்து அந்த சீசிங் ராஜா வந்து அந்த இடத்துல வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு இடம்னா இந்த ஒரு பார்க் மட்டும்தான். இங்கே ஒரு சிசிடிவி கேமரா இருக்குது. நம்ம அந்த சிசிடிவி மூலியமாக திருவெங்கடத்தை கொன்ன அந்த பேட்டனும் இன்னைக்கு இவருக்கு இவரோட கொலைக்கான நடந்த பேட்டனும் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து மேட்ச் ஆகிட்டே தான் வருது. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்க மனைவி தரப்புல இருந்து ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆகுது. என் ஹஸ்பண்டை வந்து எப்படியாவது காப்பாற்றி கொடுத்துருங்க. அங்கே என்ன ஆச்சு, எங்கே அவர் வந்து அந்த ஆயுதத்தை பதுக்கி வச்சிருந்தாரு, அவர் எங்க இருந்து எடுத்து சுட்டாரு, அவருக்கு அந்த ஆயுதம் எப்படி போச்சு அப்படிங்கிறத நம்ம அந்த பக்கம் கிட்ட போய் பார்க்கும்போது தான் தெரிய வரும். ஸோ வாங்க நம்ம அங்கே போகலாம். Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈஞ்சம்பாக்கத்தில் இருக்க இந்த இஸ்கான் டெம்பிளுக்கு அப்படியே அந்த கார்னர் வந்தீங்கன்னா ஒரு பார்க் இருக்கும். அந்த பார்க் பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ போலீஸ் நிற்கிறாங்க. யாருமே உள்ளே போகக்கூடாது, வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் பாதுகாப்போடு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா சீசிங் ராஜா இந்த பேர் வந்து சமீபத்தில், அதாவது ஒரு ஒன்றரை மாசமாக வந்து நம்ம காதில் வந்து கேட்டுகிட்டே இருப்போம் ஏதாவது நியூஸ் சேனலில் வச்சோம்னா. ஏன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி armstrong ஓட கொலை வழக்கில் முக்கியமான புள்ளி யாருன்னு பார்த்தீங்கன்னா சீசிங் ராஜா அப்படிங்கிற ஒரு பேர் வந்து அடிபடுது. armstrong கொலை வழக்கில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது பேர்கிட்ட வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதில் முக்கியமான ஒரு ஆள் தான் சீசிங் ராஜா அப்படிங்கிற ஒரு பேர் ஒன்று வெளியே வருது. ஸோ அதுக்கப்புறம் சீசிங் ராஜா என்ன ஆனார், எங்கே போனார், என்ன ஆச்சு, அவரை பிடிச்சாங்களா இல்லையா அப்படின்ற கேள்வி வரிசையாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னதான் நிறையா அதுக்கப்புறம் நிறைய இன்சிடென்ட் வந்துச்சு, நிறையா வேற வேற நிகழ்வுலாம் வந்துட்டு தமிழ்நாட்டில் நடந்தாலும் இந்த armstrong ஓட கொலை வழக்குலேருந்து மக்கள் வந்து எங்கேயுமே திசை திரும்பவே இல்லை, மாறவே இல்லைன்னு சொல்லலாம். அடுத்து என்ன ஆச்சு என்ன ஆச்சு, கடைசியில் இருக்குது யார், யார் பண்ண சொன்னா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து மக்கள்கிட்டே ஓடிட்டே இருக்குது. இதுவே வந்து போலீஸ்க்கு வந்து ஒரு பெரிய சவாலாகவே இருந்துச்சு, கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுல. அந்த விதத்தில் தான் சீசிங் ராஜா எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தேடி போகிறாங்க. யாருன்னா நம்ம சென்னையை சார்ந்த போலீஸ் வந்துட்டு. ஸோ தேடி போகும்போது தான் அவர் வந்து ஆந்திராவில் இருக்காரு அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இந்த இடத்துல சீசிங் ராஜா யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப பெரிய ஆட்கள் ஆள்லாம் இல்லை, சாதாரண ஒரு ஆளாக வெறும் ராஜா அப்படிங்கிற ஒரு ஆள் தான். முன்னாடி முன்னாடி காலத்தில் வந்து ஐ மீன் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராஜா அப்படிங்கிற ஒரு பேரில் அந்த பெரிய பெரிய கம்பெனியில் அதை அந்த வட்டிக்கெலாம் விடுவாங்கள்ல, ஸோ அவங்கக்கிட்ட பணம் தராதவங்க கிட்ட பைக்கை வந்து சீஸ் பண்ணி கொடுக்குறது, பைக்கு காரு அந்த மாதிரி நகை எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறது, இன்னும் வட்டிக்கு தரலன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் அவருக்கு வந்து சீசிங் ராஜான்ற ஒரு பேரே வந்திருக்கு. அந்த சீசிங் ராஜா தான் நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைக்கை வந்து பிடுங்குறதுலேருந்து அடுத்து அப்படியே திருட்டு கொலை இந்த மாதிரி வந்து மாறிட்டே போகுது. இப்போ வரைக்கும் அவர்கிட்ட வந்து ஒரு முப்பத்தி மூணுலேருந்து நாற்பது கிட்ட ஒரு கேஸ் வந்து இருக்குது போலீஸ்கிட்ட. போலீஸ் வந்து இவர் மேலே ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க சீசிங் ராஜா மேலே. இது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஆந்திராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் நிறையா சம்பவம் பண்ணியிருக்காருன்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு பெரிய முக்கிய புள்ளி தான் சீசிங் ராஜா. சென்னையில் தாம்பரத்தை சேர்ந்த ஒருத்தவர், ஏ ப்ளஸ் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு போலீஸால் வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு ஆள் தான். ஏ ப்ளஸ் குற்றவாளினாலே நமக்கு தெரிஞ்சிருக்கும், முக்கியமான ஒரு ஆள். இந்த போலீஸ் தேடுறதுல மெயினான ஆட்களை தான் ஏ ப்ளஸில் வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஏ ப்ளஸ் குற்றவாளியை சேர்ந்த சீசிங் ராஜாவை நேற்று காவல்துறை வந்து ஆந்திராவில் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இங்கே தான் இருக்காருன்னு தெரிஞ்சு நம்ம சென்னையில் இருந்து போயிட்டு சீசிங் ராஜா வந்து நேற்று ஆந்திராவிலேருந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர்கிட்ட நிறைய ஆயுதங்கள் இருக்கிறதாகவும் அந்த ஆயுதத்தை வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த buckingham canal அப்படிங்கிற இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இது வந்து அடையாறுலேருந்து ஆரம்பிக்குது. ஆனால் இப்போ நம்ம இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீலாங்கரை அக்கறையில் இருக்க அந்த கெனால் தான். ஸோ அந்த முடிகிற இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே வரும்போது இவர் கையில் இருக்க அங்கே அந்த இடத்துல அவர் வச்சிருந்த ஒரு துப்பாக்கி எடுத்து போலீஸை வந்து சுட வந்ததாகவும், அதை வந்து போலீஸ் வந்து தற்காப்புக்காக இவரை சுட்டுட்டாங்க, இவர் வந்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கான நியூஸ். ஸோ இந்த இஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு நடந்திருக்கு. அஞ்சு மணி நாலு அஞ்சு மணின்னு சொல்லலாம். ஸோ அந்த இடத்துல நடந்திருக்கு. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் இந்த இடம் எப்படிப்பட்ட இடம்னு பார்க்கும்போது இங்கே வந்து முன்னாடி வந்து ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்குது. ஆனால் அந்த கோயிலுக்கு இருக்கவங்க இந்த பக்கம் வருவாங்களான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு தான். இந்த பக்கம் அதிகமாக நடமாட்டமே இல்லாத ஒரு இடம் தான். ஸோ இந்த இடத்துல முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு இடம்னா இந்த ஒரு பார்க் மட்டும்தான். ஸோ இந்த பார்க்குமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே நம்ம கை கைக்கு எட்டுற தூரம் இங்கே வந்து முடிஞ்சிருது. ஸோ இந்த இஷ்யூ, அதாவது இந்த என்கவுண்டர் எங்கே நடந்திருக்குன்னா இந்த பார்க்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் அங்கே ஒரு ஒரு ஒயிட் கலர் கார் நிற்கிதா, ஸோ அங்கே தான் வந்து இந்த இஷ்யூ நடந்திருக்கு. ஸோ இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர்ன்றப்போ இந்த பார்க்குக்கும் அதுக்குமே வந்து சம்மந்தம் இருக்காது. ஸோ இங்கே ஒரு சிசிடிவி கேமரா இருக்குது. நம்ம அந்த சிசிடிவி மூலியமாக செக் பண்ணுறதா இருந்தால் கூட இந்த சிசிடிவி அங்கே வரைக்கும் போகுமான்னு போனீங்கன்னா இந்த சிசிடிவி அங்கே வரைக்கும் போகுமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த சிசிடிவி வந்து மேக்ஸிமம் இந்த பார்க்கு கவரேஜ் பண்ணுறதுக்காக மட்டுமே வைக்கப்பட்டது தான். இந்த சுற்று வட்டாரத்தில் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு பார்க்கறதுக்காக மட்டுமே தான் இந்த சிசிடிவி இருக்குது. ஸோ இதை தாண்டி அந்த இடத்துல நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது அது என்ன நடந்திருக்குன்னு ஆராயறதுக்கு எந்த ஒரு விஷயமே அங்கே கிடையவே கிடையாது. அங்கே என்ன ஆச்சு ஏதாச்சு அவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு நம்ம யூகிக்க மட்டும்தான் முடியுமே தவிர்த்துட்டு போலீஸ் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் நம்ம நம்பக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும். ஏன்னா இங்கேருந்து பார்க்கும்போது இந்த சுற்று வட்டாரத்தில் எந்த ஒரு சிசிடிவியோ இல்லை ஆள் நடமாட்டமோ அதற்கான எந்த ஒரு அறிகுறியுமே கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு இடம். ஏன்னா நான் ஆரம்பத்திலே சொன்னது இது வந்து ஒரு கால்வாயின்னு சொல்லிட்டு இந்த கால்வாயை தாண்டி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காடு தான் இருக்குது. இந்த பக்கமும் காடு தான் இருக்குது எல்லாமே. ஏன்னா இப்போ நம்ம உள்ளே போக முடியல, ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது இந்த பக்கமும் காடு தான் இருக்குன்றப்போ அதுக்கு நடுவில் தான் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி திருவேங்கடம் இஷ்யூவில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி ஆள் நடமாட்டம் இருந்துச்சு, வீடுகள் நிறையா இருந்துச்சு. அவங்ககிட்டலாம் கேட்டோம், இது இங்கே தான் நடந்ததா இல்லை எப்போ நடந்தது என்ன நடந்ததுன்றதை கேட்டோம். அதுக்கான அந்த ஒரு பிளேஸ் இடத்தையும் பார்த்தோம். ஓகே, இங்கே தான் வந்து இவர் மறைச்சி வச்சிருந்தான்ற மாதிரி ஒரு ஷெட்டெலாம் வந்து இருந்துச்சு. பட் நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது அதுக்கான ஷெட்டோ எதுவுமே தெரியவே இல்லை கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்கும். ஸோ அப்படிங்கிறப்போ இது என்ன ஆச்சுன்றது ஒரு கேள்வியாகவே இருக்குது. இதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஒரு விசாரணையில் மட்டும்தான் இதுக்கான முழு பதிலுமே வந்து கிடைக்கும். அங்கே என்ன ஆச்சு, எங்கே அவர் வந்து அந்த ஆயுதத்தை பதுக்கி வச்சுருந்தாரு, அவர் எங்கேருந்து எடுத்து சுட்டார், அவருக்கு அந்த ஆயுதம் எப்படி போச்சு. ஏன்னா இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான் சீசிங் ராஜா கையில் வந்து அந்த ஒரு மாடர்ன் துப்பாக்கிலாம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்துட்டு எல்லாமே வெறும் ஆயுதங்கள் மட்டும்தான், கத்தி அருவாள் இருந்து அந்த மாதிரி ஆயுதங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு ஆள் கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான் துப்பா துப்பாக்கி வந்து கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ சீசிங் ராஜாக்கும் armstrong கொலைக்கும் என்ன பின்னணி இருக்குது அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் ஒரு கேள்வியாகவே இருக்குது. சீசிங் ராஜாக்கு அப்புறம் இந்த கேள்வி, சீசிங் ராஜாக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளால் வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா சீசிங் ராஜா இல்லைன்றப்போ அடுத்து இதை யார் சொல்லுவான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க மனைவி தரப்புலேருந்து ஒரு வீடியோ ஒன்று இன்னைக்கு காலையில் வந்து ரிலீஸ் ஆகுது நியூஸ் சேனல் எல்லாத்துலேயுமே. என்னென்னா, என் ஹஸ்பண்டை வந்து எப்படியாவது காப்பாற்றி கொடுத்துருங்க. அதாவது என்னென்னா, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடினே சொல்லலாம். ஸோ இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி நியூஸ் சேனல் ஃபுல்லாத்துலேயும் ரிலீஸ் ஆகுது, என் ஹஸ்பண்டை வந்து காப்பாற்றி கொடுத்துருங்க, அவர் எந்த ஒரு தப்புமே பண்ணலை, armstrong ஓட கொலை நடக்கும்போது அவர் எங்கள் வீட்டில் தான் இருந்தார், அன்னைக்கு எனக்கு வந்து எங்கள் வீட்டில் வளகாப்பு வந்து நடந்துச்சு, ஸோ அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே என்கிட்ட இருக்குது, armstrong க்கும் சீசிங் ராஜாவுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, அதற்கான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது, நான் வந்து நிரூபிக்க தயார், எங்கனாலும் நான் வந்து சொல்லுவேன், என் ஹஸ்பண்ட் எப்படியா திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லி அவங்க அவங்களோட கோரிக்கையை ஒரு பக்கம் வச்சாலும் அது சொல்லி முடிச்ச ஒரு நாலு மணி நேரத்தில் இங்கே வந்து சீசிங் ராஜா வந்து காலையில் இன்னைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு வந்து என்கவுண்டர் செய்யப்படுறாரு. இந்த என்கவுண்டரில் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கும். இது வந்து இந்த armstrongல ஃபஸ்ட் என்கவுண்டர்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இதுக்கு முன்னாடி மொத்தம் இதோட சேர்த்து மொத்தம் மூணு என்கவுண்டர் வந்து பண்ணிட்டாங்க armstrongஓட கொலை வழக்கில். ஜூலை பதினாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா திருவேங்கடம் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து நம்ம புழலுக்கு ஆப்போசிட்டில் இருக்க அங்கே இருக்க ஒரு ஏரியாவில் வந்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ கடந்த வாரம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அதாவது செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி சீசிங் ராஜா வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மூணு கொலைகளும் எதற்காக ஏன் பண்ணாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு பக்கம் வந்துட்டு ஓகே ரவுடிங்கள் தானே, ரவுடிங்க தானே, அவங்கள கொன்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வந்தாலும் இன்னொரு பக்கம் ஏன் கொல்லணும், ஒருவேளை அவங்க விசாரிச்சாங்கன்னா இன்னொரு ஆட்கள் வெளியே வரலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருது. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி திருவெங்கடத்தை கொன்ன அந்த பேட்டனும் இன்னைக்கு இவருக்கு இவரோட கொலைக்கான நடந்த பேட்டனும் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து மேட்ச் ஆகிட்டே தான் வருது. ஏன்னா இதே மாதிரி தான் திருவெங்கடம் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. காலையில் ஏர்லி மார்னிங் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு ஆயுதம் இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து திருவேங்கடம் வந்து சுட முயற்சி பண்ணுறாரு. அதனால திருவேங்கடத்தை சுட்டு கொன்னுட்டாங்க. ஸோ இன்றைக்கும் அதே சீசிங் ராஜாவை ஆந்திராவிலேருந்து கூட்டிகிட்டு வராங்க. ஆந்திராவிலேருந்து கூப்பிட்டு வந்தவங்க இந்த இடத்துக்கு எதுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க, இங்கே அவரோட ஆயுதம் இருந்துச்சா, இல்லை இங்கே கொண்டு வந்து கொல்றதுக்கான காரணம், ஐ மீன் இங்கே கொண்டு வந்து என்கவுண்டர் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு ஒரு தரப்பு சைட்லேருந்து கேள்விகளும் வரிசையாக வந்து வந்துகிட்டே இருக்குது. ஒருவேளை இவரை விசாரிச்சிருக்கலாம்ல, இவர் தான் ஏ ப்ளஸ் குற்றவாளி, இவர் தான் முக்கிய புள்ளின்னு சொல்லும்போது இவரை விசாரிச்சிருக்கலாம்.
காலில் சுட்டிருக்கலாம், இல்லை ஏன் வந்து என்கவுண்டர் பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம் வந்திருந்தாலும், இன்னொரு தரப்பினர்லேருந்து ஓகே இவர் வந்து ரொம்ப பெரிய ஆள் கிடையாது, இவர் வந்து ரொம்ப மகானும் கிடையாது, யாரும் கிடையாது, சுட்டு கொல்றதுல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது இந்த மாதிரி மாறுபட்ட கருத்துக்கள் மக்கள்கிட்டையுமே வந்து இப்போது இருக்க பரவலாக வந்து போய்கிட்டே இருக்குது. ஸோ இந்த இடத்துல சிசிடிவி கேமரா எங்கே இருக்குன்னு சொல்லி ரொம்பலாம் சுற்றி ஆராய வேணாம். நம்ம நிற்கிற இடத்துக்கு பின்னாடியே தான் அந்த சிசிடிவி கேமரா வந்து இருக்குது. இது வந்து உள்ளே போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் நடந்த இன்சிடென்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்தில் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு அதை வந்து பேக் சைடில் போகும்போது வேணால் அந்த பக்கம் காட்டுறேன். இன்சிடென்ட் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது. இந்த சிசிடிவியில் அவங்க போகிறதுக்கான ஆதாரம் இருக்குமே தவிர்த்துட்டு அங்கே என்ன நடந்துச்சுன்றதை பார்க்குறதுக்கான ஆதாரங்கள் எதுவுமே இருக்காது எனக்கு தெரிஞ்சு. சிசிடிவி இவங்க உள்ளே போனாங்களா வெளியே வந்தாங்களா அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரம் மட்டுமே இருக்குமே தவிர்த்து உள்ளே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இங்கேருந்து பார்க்க முடியாது. ஏன்னா ஸோ நம்ம அந்த இடத்துக்குமே போக முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் போலீஸ் அதிகமாக இருக்கனால நான் உங்களுக்கு பேக் சைடில் போயிட்டு அங்கே என்ன ஆச்சு, அந்த சூழ்நிலை எப்படி இருக்குது, அந்த இன்சிடென்ட் எப்படி நடந்திருக்கும், ஸோ அவர் எப்படி தப்பிச்சு போயிருக்கான வாய்ப்பு இருந்திருக்கும், இவங்க ஏன் இங்கேருந்து இவ்வளோ தூரம் போனாங்க அப்படிங்கிறத நம்ம அந்த பக்கம் கிட்ட போய் பார்க்கும்போது தான் தெரிய வரும். ஸோ வாங்க நம்ம அங்கே போகலாம். ஸோ நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி சீசிங் ராஜா வந்து ஆந்திராவில் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆந்திராவில் இருந்து இந்த வழியாக தான் வந்திருக்காங்க. அதாவது சோழிங்கநல்லூர் ஓஎம்ஆர் வழியாக இந்த பக்கம் வரும்போது தான் இந்த வழியாக தான் கூட்டு போயிருக்காங்க. ஸோ இப்படி வந்து இப்படி தான் வண்டி உள்ளே போயிருக்கு. ஸோ நம்ம இங்கேருந்து பார்த்தா தெரியும் அந்த வண்டி, நம்ம அங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப கிட்ட தெரிஞ்சிச்சு. ஸோ இப்படி உள்ளே போய் அந்த இடத்துல தான் வந்துட்டு அவங்களோட ஆயுதத்தை வந்து பதுக்கி வச்சிருக்கேன்ற மாதிரி சொல்லி உள்ளே கூட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல போயிட்டு அவர் அவர் கையில இருந்த அந்த அவர் மறைச்சு வச்சிருந்த இடத்துல இருந்து அந்த கை துப்பாக்கி எடுத்து போலீஸ் வண்டியை நோக்கி வந்து சுட்டிருக்காரு. ஸோ அப்படி சுடும்போது எதிர்த்தாக்குதல் நடத்துறதுக்காக தான் போலீஸ் வந்து திருப்பி சுட்டிருக்காங்க. அப்படி சுடும்போது தான் சீசிங் ராஜா மேலே வந்து ஃபயர் பண்ணிடுறாங்க, என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. அப்படி தான் சீசிங் ராஜா வந்து இறந்து போயிடுறாரு. ஸோ அங்கே தெரியுற அந்த ஒரு ஒயிட் கலர் போலீஸ் வேன் இருக்குல்ல, ஸோ அங்கே தான் வந்து அந்த இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. அதாவது சீசிங் ராஜா வந்து அந்த இடத்துல வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை சுற்றி பார்த்தோன்னா சுற்று வட்டாரத்தில் ஆள் நடமாட்டம் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. நமக்கு கண்ணில் பார்த்தாலே தெரியுது, இந்த பக்கம் வீடோ இல்லை நடமாடுறதுக்கான ஏதாவது ஒரு சின்ன ஒரு இது கிடைக்குமாலும் எதுவுமே கிடையாது. ஒரு சிசிடிவி கேமரா வைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. முழுக்க முழுக்க குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு ஏக்கருக்கு ஆள் நடமாட்டமே கிடையாது, சிசிடிவி கேமரா எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல தான் சீசிங் ராஜா வந்து அவரோட ஆயுதங்களை வந்து பதுக்கி வச்சாரா அப்படிங்கிறதே இப்போ ஒரு கேள்வியாக வருது எல்லா பக்கமும். ஏன் இந்த மாதிரியான இடம் ஓஎம்ஆர்ல இருந்து, அதாவது ஆந்திரால இருந்து வரும்போது சோழிங்கநல்லூர் ஓஎம்ஆர்ல இருந்து வந்திருக்காங்க. வந்த இடத்துல இந்த பாதையில தான் கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த பாதை வழியா போய் அங்கதான் அந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஸோ அதுக்கு அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் இப்போ நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வருது, இங்கே தான் அவர் உண்மையிலேயே பதுக்கி வச்சிருந்தாரா, ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல தான் வந்துட்டு அந்த துப்பாக்கி எல்லாத்தையும் வந்து பதுக்கி வைப்பாங்க அப்படிங்கிறது ஒரு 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 சரியான விடையா இருந்தாலும் இந்த இடம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சர்ச்சையாகவே இருக்குது. ஏன்னா சுற்றி ஆள் நடமாட்டம் யாருமே இல்லை, பார்க்கறதுக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரு ஈ காக்கா இருக்குன்னா அவ இருக்கு. ஆமாம், காக்கா இதெல்லாமே பறக்குது, அதை தாண்டி மனித நடமாட்டம் அப்படிங்கிறது இந்த இடத்துல சுத்தமாகவே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் இந்த கேஸ் எதை நோக்கி போக போகுது, எப்படி திரும்ப போகுதுன்னு சொல்லி தெரியலை. ஏன்னா முக்கிய புள்ளிகள் நிறைய பேரை வந்து அவங்களே பிடிச்சிடுறாங்க. பட் அதுக்கப்புறம் அவங்களே வந்து என்கவுண்டர் பண்ணிடுறாங்கன்றப்போ இந்த கேஸ் இதுக்கு அடுத்தடுத்து எதை நோக்கி நகரப்போகுது, எப்படி போக போகுது, எந்த கோணத்தில் கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியாகவே தான் இருக்குது இப்போ வரைக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த திருவேங்கடமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்போது காக்காத்தோப்பு பாலாஜியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து முக்கிய புள்ளிகள் அப்படின்றத அவங்களே சொல்லிடுறாங்க. ஏ ப்ளஸ் குற்றவாளின்றதையும் சொல்லிடுறாங்க, அவங்கள என்கவுண்டர் பண்ணிடுறாங்கன்றப்போ ஸோ அடுத்தடுத்த லீடுக்கு யாரை தேடி போக போகிறாங்க? ஏன்னா இருக்க ஆட்கள் சீசிங் ராஜா பேரை சொல்லிடுறாங்க. சீசிங் ராஜா என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னா சீசிங் ராஜா யார் பேரை போகிற யார் பேரை சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது தெரியவே இல்லை. யார் பேரை உள்ளே வச்சிருந்தாருன்னு தெரியலை. ஸோ அந்த கேள்வி வந்து எல்லார் மக்கள்கிட்டையுமே இருக்குது. என்னதான் என்கவுண்டர் பண்ணி ஒரு கொலையாளியை கொன்னுட்டாலோ இந்த கொலையாளிக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய நபர் இருந்திருக்கலாமே, ஒருவேளை அவரை வந்து மறைக்கிறதுக்காகவா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இப்போ இருக்க கமிஷனர் அருண் அவர்கள் வந்ததுக்கப்புறம் இது வந்து மூன்றாவது என்கவுண்டர்னே சொல்லலாம். தொடர்ந்து இந்த armstrong கொலை வழக்கு சார்ந்து மூன்றாவது என்கவுண்டர் இது. ஸோ இதுக்கப்புறம் இந்த கேஸ் எதை நோக்கி போக போகுது, எப்படி நகரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.